முதலமைச்சராக இருக்கிற தகுதி ஸ்டாலினுக்கு கிடையாது. கொடுங்கோல் ஆட்சிதான் தமிழகத்தில் நடைபெறுவதாகவும் விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்தவர்தான் ஸ்டாலின் என பாமக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழகம் முழுவதும் உரிமையை மீட்க தலைமுறை காக்க நடைபயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் திண்டிவனத்தில் உரிமையை மீட்க தலைமுறை காக்க உரிமை மீட்பு நடைபயணம் மேற்கொண்டார். உரிமை மீட்பு நடைபயணத்தில் பேசிய அன்புமணி ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தினை வணங்கி பேச்சை துவங்கியதாகவும் கொடுங்கோல் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என நடைபயணம் மேற்கொண்டுள்ளதாகவும் வாக்கிற்காக வரவில்லை, மாற்றத்தை கொண்டு வரவே நடைபயணம் மேற்கொள்வதாக தெரிவித்தார். நடைபயணம் மிக முக்கியமானது. கொடுங்கோல் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என ஒற்றை நோக்கத்தோடு நடைபயணம் மேற்கொண்டுள்ளதாகவும் திமுக வர வேண்டும் என்று யாரும் தெரிவிப்பதில்லை, யார் வரக்கூடாது என்ற கருத்தை மக்கள் மத்தியில் தெரிவிக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொடுங்கோல் ஆட்சி தமிழகத்தில் நடைபெறுவதாக தெரிவித்தார். மேடையில் நிற்பதற்கு காரணம் நான் பயின்ற ஆசிரியர்கள்தான். நான் பயிலும் போது தேன் மிட்டாய், மாங்காய் பள்ளிக்கூட வாயிலில் விற்பனையானது. ஆனால் இன்று கஞ்சா மிட்டாய், போதைப் பொருட்கள் தான் விற்பனை செய்யப்படுகிறது. முதலமைச்சராக இருக்கிற தகுதி ஸ்டாலினுக்கு கிடையாது. மீண்டும் ஒரு முறை திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டாம். உலகத்திலேயே கொடுங்கோல் ஆட்சி ஹிட்லர் தான் என்று கூறுவார்கள். ஹிட்லர் ஒரு விவசாயியை கைது செய்யவில்லை, கொலை செய்யவில்லை. ஆனால் தமிழகத்தில் உள்ள ஹிட்லர் 7 விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்ட ஆட்சிதான் திமுக ஸ்டாலின் ஆட்சி. திமுக ஆட்சியை மறக்கக்கூடாது, மன்னிக்க கூடாது என தெரிவித்தார். திண்டிவனத்தில் புதிதாக பேருந்து நிலையத்தை ஏரியில் கட்டியுள்ளவர்கள், உங்களுக்கு ஏரியின் முக்கியத்துவம் தெரியாதா? அறிவு கெட்டவர்கள். முன்னோர்கள் வெட்டி வைத்த ஏரியை பாதுகாக்க வேண்டும். மீண்டும் ஒரு ஏரியை வெட்ட முடியுமா என கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் 42,000 ஏரிகள் இருந்ததில் 20,000 ஏரிகள் காணாமல் போயுள்ளன. திண்டிவனத்தில் உள்ள சிப்காட்டில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் மூடிவிட்டு செல்லுங்கள். தமிழகத்திலேயே அதிகமான டாஸ்மார்க் விற்பனையில் புகழ்பெற்றதுதான் விழுப்புரம் மாவட்டம். டாஸ்மார்க் 109 தான் உள்ளது. ஆனால் சந்து கடைகள் 2000 உள்ளன. உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டில் உள்ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என கூறி 1250 நாட்கள் ஆகிறது. இன்று வரை வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கவில்லை. வன்னியர்களுக்கு துரோகி ஸ்டாலின், அவருக்கு வாக்களிக்க கூடாது. இடஒதுக்கீடு வழங்க மனமில்லை. எல்லா தரவுகள் நிர்வாகம் இருந்தும் கொடுக்காமல் உள்ளது. தந்தை முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சராக வருவார். இடஒதுக்கீடு 10.5 இல்லை, 15% வழங்க வேண்டும். எல்லா சமுதாயத்தினருக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என போராடி வருவதாக கூறினார். திட்டமிட்டு பெரிய அளவில் இடஒதுக்கீடு வழங்க சிறை நிரப்பும் போராட்டம் செய்வோம் என்றும், கர்நாடகா, ஆந்திரா, பீகார் முதலமைச்சருக்கு இதே அதிகாரம்தான் உள்ளது. அங்கு மட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு செய்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் கணக்கெடுப்பு எடுக்க முடியவில்லை. அதிகாரம் வைத்துக் கொண்டு அதிகாரம் இல்லை என கூறுபவர்தான் ஸ்டாலின். அவர் ஒரு கோழை. அவருக்கு சமூக நீதி பேச தகுதியில்லை.
சமூக நீதியின் துரோகி எந்த மேடையில் பேசவும் தயார்வாதம் பேச தயாராக உள்ளதாகவும், விடியல் எங்கே புத்தகம் வெளியிட்டேன். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன் 505 வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். அனிதா நீட் தேர்வில் இறந்ததை அரசியலாக்கி நீட் தேர்வினை ரத்து செய்வோம் என்றார்கள். அதனை செய்யவில்லை. திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளில் 66 வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றியுள்ளார்கள். ஆனால் 98 விழுக்காடு நிறைவேற்றிவிட்டதாக மேடைக்கு மேடை தெரிவிக்கிறார்கள். கடந்த தேர்தலில் அரசு ஊழியர்கள் வரிஞ்சி கட்டி கொண்டு திமுகவிற்கு வாக்கு சேகரித்தார்கள். இன்று போராடும் நிலைதான் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. கஞ்சா, ஹெராயின் போன்ற போதைப் பொருட்களை திமுகவினர் தான் விற்பனை செய்கிறார்கள். ஜாபர் சாதிக் என்ற திமுக நிர்வாகி போதை மாத்திரை விற்பனை செய்திருக்கிறார். இவர்களை போன்றவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது திமுக ஸ்டாலின் தான். நெசவாளர்கள் கஷ்டப்படுவது குறித்து ஸ்டாலினுக்கு கவலை இல்லை என்று தெரிவித்தார். ஜெர்மனிக்கு முதலீடு ஈர்க்க ஸ்டாலின் சென்றுள்ளார். இதற்கு முன்னதாக முதலீடு ஈர்க்க சென்று எவ்வளவு முதலீடு கொண்டு வந்தார்கள் என்று தெரியவில்லை. தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு எவ்வளவு முதலீடு கொண்டு வந்தார்கள் என்று அடுத்த புத்தகமாக வெளியிட உள்ளதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார்.
இன்னும் ஒரு 6 மாசம் தான், அதுக்கப்புறம் நம்ம ஆட்சி வரப்போகுது. தொழிற்சாலை கிடையாது. இப்போதான் ஏதோ ஒரு சிப்காட்டுன்னு ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அதுவும் பாதி நிறுத்திட்டான், வேலையை நிறுத்திட்டான். இன்னொன்று நான் சொல்கிறேன், இங்கே இருக்கிற சிப்காட்டில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கலன்னா அதை மூடிட்டு போவானா? எதுக்கியா உங்களுக்கு நாங்கள் நிலம் கொடுத்தோம்? எங்கள் நிலத்தை எதுக்கியா உனக்கு கொடுத்தோம்? இங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்கணும். இந்த மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். ஆனால் இது எதற்கு புகழ்பெற்றது இந்த மாவட்டம்? தமிழ்நாட்டிலேயே அதிக டாஸ்மார்க் வருமானம். பிள்ளைங்க படிக்கணும் தான் உயிரை கொடுத்தாங்க. இந்த படித்த பிள்ளைங்க வேலைக்கு போகணும் தான் உயிரை கொடுத்தாங்க. அது ஒன்னால கொடுக்க துப்பு இல்லை. ஒரு வன்னி விட ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, திமுக ஓட்டு போடக்கூடாது. அதிகாரம் வைத்துக் கொண்டு இல்லை என்று சொல்லுபவர் கோழை. மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஒரு கோழை. உங்களுக்கும் சமூக நீதி பேசுவதற்கும் தகுதி கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதியின் துரோகி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.